மீண்டும் ஒரு Worship with J D K என்னும் இந்த ஆராதனை சீரீஸ்ல உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். Praise God. கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை. அநேக நேரத்திலே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறேன்னு அவர் சொல்லியும் அதை நம்ம விசுவாசிக்காம இருக்கிறது தான். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் நம்மை தேற்றுகிற ஒரு வசனம் இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன். Praise God. So இதை நாம் நினைக்க நினைக்க, இதை அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய நமக்குள்ளே ஒரு புதிய உற்சாகம் உண்டாகும், சோர்வு எல்லாம் நீங்கும். அப்படிப்பட்ட அஹ், வரிகளை சொல்லுகிற ஒரு அற்புதமான ஃபாதர் பெர்க்மன்ஸ் அவர்களுடைய பாடலை தான் பாட போறோம். எவர் கிரீன் சாங் என்று சொல்லலாம். இதை பாடும்போது நமக்குள்ளே ஒரு புதிய ஒரு உற்சாகம் உண்டாகும் பாருங்க. ஆமா, அது வேற எந்த பாட்டும் இல்லை, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. அந்த பாட்டை தான் பாட போறோம். கரங்களை தட்டி எங்களோடு இணைந்து போங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Praise God. Amen. Amen. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. என்னோட ஆராதனையிலே இணைந்திருக்கிற யாராக இருந்தாலும், அப்பா நாங்க எந்த சூழ்நிலையிலே நாங்கள் கடந்து சென்றாலும் நீங்க அந்த சூழ்நிலைக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்துவீங்க, நீங்க எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வீங்க என்ற விசுவாசத்தோடு இந்த வரிகளை சொல்லி நாங்கள் துதிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. எங்களோடு இணைந்துக்கோங்க விசுவாசமா. நீங்க பாடிக்கொண்டிருக்கும் போதே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எப்படி பிரச்ச-, பட்ட பிரச்சனையாய் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மாற்றவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். மலை போன்ற துன்பமாய் இருந்தாலும் அதை பனி போல மாற்ற இயேசு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே, சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. எனக்கு அழகெல்லாம் நீங்க தான், எனக்கு அழகெல்லாம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே, எனக்கு அழகெல்லாம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. ஓ அல்லேலூயா, எல்லாமே பார்த்து கொள்வீங்க. அப்பா, ஒருவேளை இந்த ஆராதனையில் இணைந்திருக்கிறவர்கள், எனக்கு அப்பா அம்மா இல்லையே, என்னை தூக்கிவிட யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லையே என்று கலக்கத்தோடு இருக்கலாம் ஆண்டவரே. ஆனா உங்க வசனம் சொல்லுது, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லுது. அப்பா, இந்த வார்த்தைகளை சொல்லி அவர்களை நாங்கள் தேற்றுகிறோம். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுடைய உள்ளத்திலே எனக்கு அப்பா அம்மா இல்லையே, என்னை தூக்கிவிட யாரும் இல்லையே, என்னை விசாரிப்பார் யாரும் இல்லையே என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வரிகள் உங்களுக்கு தான். அல்லேலூயா. தாயாகவும் தகப்பனாகவும் இயேசுவே உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவரே உங்களுடைய சுமைகளை தாங்குகிறவராக இருக்கிறார். இந்த வரிகளை சொல்லி பாடி கர்த்தரை துதிப்போமா? தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே, தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
நீங்க ஓ ரகபா சரலரா துரபா. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. அல்லேலூயா. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. அப்பா, என்னோடு இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் கடன் பிரச்சனையினாலே, பண பற்றாக்குறையினாலே சோர்ந்து போய் என்ன செய்வது என்கின்ற சூழ்நிலையிலே இந்த ஆராதனையிலே அவங்க பங்கெடுத்து கொண்டிருக்கலாம். பலவீனத்தோடு வியாதியோடு எப்படி நான் இருப்பேன்? Praise God. எனக்கு என்ன ஆகுமோ என்று தெரியாமல் கலங்கி போயிருக்கிறவர்கள் இந்த ஆராதனையிலே ஆண்டவரே கலந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். குடும்ப பிரச்சனைகளிலே சமாதானம் இழந்தவர்களாய் ஒருவருக்கொருவர் ஆண்டவர் மன சங்கடத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனா ஒன்றை சொல்லுகிறோம், நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. காரியம் மாறுதலாய் முடியும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இங்க கர்த்தரால் காரியங்கள் மாறுதலாய் முடியும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அது எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க எப்படி எங்களுக்கு அற்புதம் செய்ய போறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியும், நீங்க நிச்சயமா எங்களுக்கு அற்புதம் செய்வீர் ஆண்டவரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, என்னோடு கூட இணைந்து சொல்லுங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்க கூட இருக்கிறீங்க. நாங்கள் சோர்ந்து போவதில்லை, நாங்கள் மனம் மடிந்து போவதில்லை, நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நாங்கள் தலை குனிந்து போவதில்லை. அல்லேலூயா. காரணம், நீர் எங்களோடு கூட இருக்கீங்க. எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவராய், இப்போது நாங்கள் கடந்து செல்கிற சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிறவராய் நீர் எங்களோடு கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. நிச்சயமாய் நீர் எங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த வீடியோவிலே, இந்த ஆராதனையிலே பங்கெடுத்த ஒவ்வொருவருக்கும் அவருடைய சூழ்நிலைகள் மாற போகிறபடி நாம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்ப தற்சமய சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தினாலே மாற போகிறபடி நான் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர்.
தொடர்ந்து உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக, மகிமைப்படுவதாக. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆராதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.